மீண்டும் ஆளுநரால் வெடித்த சர்ச்சை, உச்சம் தொட்ட முதல்வர் கோபம். திமுகவினரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் வந்து நிதி கொடுக்காம தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆளுநர் அவர்கள் கடந்த 8ஆம் தேதி தலைமைச் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறார். எப்பா மத்திய அரசாங்கம் எவ்வளவு நிதி கொடுக்கணும், இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, எவ்வளவு கையில் இருக்கிறது, பேலன்ஸ் இன்னும் எவ்வளவு தரணும், அந்த கணக்கெல்லாம் கொடுங்க. மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் நிலை எவ்வாறு இருக்கிறது, எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக கணக்கெடுத்து என்னிடத்துல தரவுகளை தாங்க அப்படின்னு தலைமைச் செயலாளருக்கு கடிதத்தை எழுதியிருக்கிறாருங்க. ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால தலைமைச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து துறை செயலாளர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கின்றார். ஏப்பா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கு கேட்கிறாருப்பா, கணக்கு வழக்க கரெக்டா பென்டிரைவ்ல போட்டு ஆளுநருக்கு அனுப்பிங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இப்ப முதல்வரை பொறுத்த வரைக்கும் கடுப்பாயிட்டாருங்க. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தை வைத்து அரசியல் செய்வது போல தெரிகிறது. அதனால தரம் தாழ்ந்த சீர்கெட்ட அரசியலை ஆளுநர்கள் செய்கின்றார்கள் என்று கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். ஏன்னா அரசாங்க விஷயத்துல ஆளுநர் தலையிடுவது போல தெரியுது. அப்ப சோலி முடிஞ்சுதா?